வணக்கம், நான் தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் தலைவர் திருமாறன் ஜி பேசுகிறேன். நேற்றைக்கு இரவு, அதாவது முப்பத்தி ஒன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி பதினெட்டு ஆண்டு இரவு, நான் சென்னை கடற்கரையில் நின்றுக்கிட்டு இருந்தேன். பார்த்தீங்கன்னா அந்த இளைஞர்கள் அந்த NEW YEAR, happy new இயர்னு அப்படின்னு சொல்லி நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ஃபுல்லாக பயங்கரமாக சாதிச்சு, பதினெட்டு பூரா பயங்கரமாக சாதிச்சு ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ஓய்வெடுக்க போகிறது மாதிரி சுறுசுறுப்பாக காணப்பட்டுச்சு அந்த கடற்கரை. ஏன்னா இப்போ நான் அதை கொஞ்ச நேரம் பார்த்தேன், என்னால் பார்க்க முடியல. அந்த கடற்கரை ஓரமாக நடந்து போயிட்டுருக்கையில் பார்த்தீங்கன்னா மார்கழி மாதத்தில் நாய்கள் தெரியும் பார்த்தீங்களா, அதே மாதிரி ஒன்று ஒன்று அந்த மண்ணுக்குள்ளே கிடந்துச்சு. அதை நான் சொல்ல முடியலை. நான் ஒரு தகப்பன்ன்ற முறையில் நான் அதை என்னால் வாய் கூசுது எனக்கு. அந்த அளவுக்கு கேவலமாக மது பாட்டில்களோட, இது நம்ம இந்திய நாட்டில் தான் நம்ம வாழ்கிறோமா, அது தமிழர் கலாச்சாரத்தில் தான் நம்ம வாழ்கிறோமான்றது அளவுக்கு எனக்கு பயங்கரமான சந்தேகமும் கேள்விக்குறி எனக்கே வந்துச்சு. என்ன நானே கிள்ளி பார்த்துக்கிட்டேன், இது நம்ம நாடு தானா, அது தலை சென்னையின் தமிழகத்தின் தலைநகரம் தானா அப்படின்னு பார்த்தா ரொம்ப வேதனையாக இருந்துச்சு. இதில் என்ன நடந்து, எதனால இந்த NEW YEAR கொண்டாடுறாங்கன்னு எனக்கு தெரியலை. இது நம்மளுடைய பலா ப பழக்க வழக்கமும் கிடையாது, நம்மளுடைய கலாச்சாரமும் கிடையாது. கிட்டத்தட்ட எண்ணூறு ஆண்டுகளுக்கு மேலாக நம் இந்திய திருநாட்டை அடிமைப்படுத்தி வைத்திருந்த ஆங்கிலேயனுடைய விழாவை இவ்வளோ உற்சாகமாக கொண்டாடுறாங்களேன்றதான் எனக்கு ஒரு ஆச்சரியம். இது இதெல்லாம் ஒவ்வொரு இளைஞரும் உணர்றாங்களா இல்லையா, இந்த இந்த விழா எப்படி உருவாக்கப்பட்டது, எதனால் இந்த நாட்டிலே இந்த விழாக்கள் கொண்டாடப்படுறதுன்னு கூட தெரியாமல் உலக நாடுகள் கொண்டாடப்படுகிறதுனா அந்த கிறிஸ்துவ மதத்தை ஏற்றுக்கொண்டவர்கள், கிறிஸ்து பிறப்பை ஏற்றுக்கொண்டவர்கள் கொண்டாடக்கூடிய விழாவை இந்த நாட்டிலும் அனைத்து தரப்பு மக்களும் கொண்டாடக்கூடிய ஒரு விழாவாக இது மாறுவது வேதனையாக இருக்கின்றது. ஏனென்று சொன்னால் கிட்டத்தட்ட ஐம்பதற்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் உலகமே இந்த விழாவை கொண்டாடி கொண்டிருக்கின்ற பொழுது ஐம்பதற்கு மேற்பட்ட இஸ்லாமிய நாடுகள் அமைதியாக இருந்தது, ஒரு சஞ்சலமும் இல்லை. நான் உண்மையிலே நான் இஸ்லாமிய கலாச்சாரத்தை மிகவும் போற்றக்கூடியவனாக என் மனம் தோன்றுகிறது. ஏனென்று சொன்னால் ஒரு கலாச்சாரத்தை, ஒரு இறை நம்பிக்கையை, ஒரு க அவங்களுடைய இஸ்லாத்தினுடைய சட்டத்திட்டங்களை மதித்து நடக்கக்கூடிய மக்கள் இஸ்லாமிய மக்கள். உண்மையிலே அவர்களை பாராட்ட வேண்டும். ஏனென்று சொன்னால் ஒரு பள்ளிவாசல் கூட இரவில் பன்னெண்டு மணிக்கு திறக்கப்படவில்லை. ஒரு பள்ளிவாசலும் திறக்கலை. எந்த இஸ்லாமியரும் பள்ளிவாசல் வாசலில் போய் நிற்கலை. ஆனால் சர்ச்சுக்கு போகிறது கிறிஸ்தவர்களுடைய பழக்கம், அது அவர்களுடைய கலாச்சாரம், அவர்களுடைய இறை வழிபாடு, அதில் நம்ம தலையிட விரும்பலை. அவங்க போகிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இந்து மக்கள், இந்திய மக்கள் இரவு பன்னெண்டு மணிக்கு கோயிலில் போய் நிற்கிறான். எதை அடிப்படையில் இந்து ஆவண விதிப்படி இரவுல வந்து கோயிலை திறக்க திறக்கக்கூடிய பக்குவம் பழக்கம் வந்து இந்து மதத்தில் கிடையாது. ஏவார நோக்கத்தோடு சில இந்து கோயில்கள், ஹெச்ஆர்என்சி இந்து சமய அறநிலைக்கு கட்டுப்பட்ட கோயில்கள் கூட, திருத்தணியில் இருக்கக்கூடிய கோயில், திருச்செந்தூர் கோயில், சில சிவ ஆலயங்கள், சில விஷ்ணு ஆலயங்கள்லாம் திறக்கப்பட்டுச்சு. இது இந்து ஆ ஆகம விதிக்கு எதிரானது, இது இந்துனுடைய தர்மத்திற்கு எதிரானது. இது போலலாம் ஏன் அப்படி பண்ணுறாங்கன்னா, இவங்க வருமானத்தை ஈட்டிக்கொள்ளணும் அப்படின்றதுக்காண்டி பண்ணுறாங்க. பாமர மக்கள், நம்மளுடைய இந்து மக்கள், இவங்களுக்கு ஏ ஏதாவது NEW YEAR பிறந்துருச்சுன்னா என்னமோ நம்மளுக்கு எக்ஸ்ட்ரா சம்பளம் கிடச்சிடுற மாதிரி, வைகை நதியில் வந்து கரை புரண்டு நீர் ஓடிடுற மாதிரி, காவேரி நதியில் த தண்ணி வந்துடுற மாதிரி, என்ன சந்தோஷம் என்ன இதுன்னு எனக்கு தெரியலை. ஒரு கலாச்சாரம்ன்றது இப்போ வந்து இந்த சோசியக்கார பயல்கள்லாம் என்ன செய்கிறான்னா, வருடாந்திர பலனை சொல்கிறான். ஆங்கிலத்தில் எங்கேருந்து வந்துச்சு சோசியம்? இப்போ உட்காந்துட்டு வருடாந்திர பலனை சொல்லிக்கிட்டு உட்காந்துருக்கான். இவன் ஒரு தமிழ் வருட பிறப்பில் இருந்து தான் ஜாதகங்கள் வகிக்கப்படுது. அந்த கிரகங்களுடைய பெயர்ச்சியை பொறுத்து தான் ஜாதகங்கள் வந்து கணிக்கப்படுது. கிரக பலனை வச்சு தான் ஜாதகங்கள் கணிக்கப்படுது. புத்தாண்டில் உட்காந்துட்டு, ஆங்கில புத்தாண்டில் உட்காந்துட்டு இந்த சோசியக்காரன் பூரா உட்காந்துருக்கான். இதையும் கேட்குறதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, இந்த ஆண்டு எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்கிறதுக்கு. இதெல்லாம் வந்து ரொம்ப கலாச்சார சீரழிவு, இந்து தர்மத்திற்கு எதிரான செயல்லாம் இங்கே நடக்குது. அவரவர் வழிபாடு அவரவர்களுக்கு. உண்மைக்கே இஸ்லாமியர்கள் போல் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும் இந்திய மக்கள். அவரவர்கள் சட்டத்திட்டப்படி வாழ்ந்து கொள்ள கலகி கொள்ள வேண்டும். ஏன்னா அவங்க இன்றைக்கி வந்து எந்த பள்ளி வாசலும் திறக்கலை. நான் ரொம்ப அப்படியே பார்த்தேன். நான் எல்லா விஷயங்களும் எல்லா இஸ்லாமிய நாடுகளும் அமைதியாக இருக்குது, கிறிஸ்தவ நாடுகள் கொண்டாடுறாங்க, சந்தோஷம். இங்கே இருக்கவனுக்கு என்ன வேண்டி கிடக்கு? ஆணு பொண்ணு குடும்பம் குட்டி எல்லாம் கிழடு கெட்ட பூரா சேலையும் அதையும் கட்டிக்கிட்டு பாலை டான்ஸு, சி கடற்கரை ஓரத்தில் பாலை டான்ஸு, ஒரு குடும்பமே ஆடுது, குழந்தைகள் ஆடுது. வருகிற சந்ததிகள் எப்படி இருக்கும் யோசித்து பார்க்கணும். எண்ணூறு ஆண்டுகள் நம்மளை அடிமைப்படுத்தி வச்சிருந்த ஆங்கிலுடைய விழா விழா எத்தனை இன்னுயிர்களை நம்ம கொடுத்துருக்கோம் இந்த நாட்டின் விடுதலைக்காக. பூலித்தேவனை இழந்திருக்கோம். மாமன்னர் மருதுபாண்டியரை தூக்கில் போட்ட ஒரு சமூகம் இந்த ஆங்கிலேய சமூகம். மாமன்னர் பூலித்தேவனை தூக்கில் போட்டவங்க, வாஞ்சிநாதன் சாவுக்கு இதாக இருந்தவங்க, காரணமாக இருந்தவர்கள். கிட்டத்தட்ட முதல் நாள் திங்கராவின் உடைய விடுதலை போராட்டம் முதல் நாள் திங்கராக இருக்கட்டும், தூக்கு தண்டனைக்கு தூக்கு தண்டனை விதித்தவர்கள், மகாவீர் சிங்கை தூக்கில் போட்டவர்கள், சந்திரசேகர் ஆசாத்தை சுட்டு கொண்டவர்கள், பகத்சிங் ராஜகுரு சுகதேவை வந்து சுட்டு கொண்டவர்கள், தூக்கிலிட்டவர்கள், இது போன்ற எண்ணற்ற தேச தலைவர்களை கப்பலோட்டிய தமிழனை செக்கிழுக்கு வைத்து சித்திரவதை செய்தவர் செய்தவர்கள், சுப்பிரமணிய சிவத்தை தொழுநோய் வருவதற்கு காரணமானவர்கள், பசும்பொன் முத்துராமலிங்க தேவரை சிறையிலே தள்ளினவர்கள், இப்படி எண்ணற்ற பேர்களை எண்ணற்ற உயிர்களை வாங்கியவர்கள். இன்னைக்கு பேய்வாய் பீரங்கிகளை வைத்து அவ்வீரன் அழகுமுத்துக்கோனை சுட்டு சிதைச்சவர்கள், தீரன் சின்னமலையை தூக்கிலிட்டவர்கள், விருப்பாச்சி கோபால நாயக்கரை தூக்கிலிட்டவர்கள், வீரபாண்டிய கட்டபொம்மனை தூக்கிலிட்டவர்கள், இத்தனை இன்னுயிர்களை பறித்த ஒரு கலாச்சாரம் கொண்ட ஒரு சமூகம் விதைத்து விட்டு சென்ற அந்த விழாக்களை நாம் கொண்டாடுவது எவ்வளவு பெரிய ம மனவேதனை அளிக்கும். பாரத தேச விடுதலை என்பது பிற நாட்டினுடைய விடுதலைக்கு ஒப்பாகாது. இந்த தேசம் எப்படி விடுதலை பெற்றது என்று சொன்னால் வங்கத்து சிங்கம் நேதாஜியால் விடுதலை பெற்றது, ரத்தத்தால் பெற்ற சுதந்திரம். இந்த சுதந்திரத்தை வந்து நம்ம எப்படி பேணி காக்கணும். ஆனால் கலாச்சாரம் என்ற பேரில், நாகரிகம் என்ற பேரில் தங்களுடைய பண்பாடு நாகரிகத்தை மறந்து இந்திய மக்கள் மாறுவது எங்களை போன்ற தேசத்தை நேசிப்பவர்களுக்கு வேதனை அளிக்கின்றது. கண்டிப்பான மக்கள் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டும். தயவு செய்து இது போன்ற விழாக்கள் இந்த ஹெச்ஆர்என்சி கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆலயங்கள் திறக்கப்பட்டிருக்கு. உடனடியாக இந்த எந்தெந்த ஆலயங்கள் திறக்கப்பட்டதோ அந்த ஆலயங்கள் மீது அரசு தனி அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும். நீதிமன்றத்தின் மூலம் மூலமாக நாங்களே நடவடிக்கை எடுக்க இருக்கின்றோம். ஏனால் என்றால் இது அரசாங்கத்திற்கு கட்டுப்பட்ட கோயில். இவர்கள் இஷ்டத்திற்கு இரவிலே ஒரு மனிதன் தூங்கிக்கிட்டு, இறைவன் என்பது எங்களை பொறுத்தளவுக்கு வாழ்கின்றவன். சும்மா நாங்கள் கல்லை கும்புறவன் தான் இந்த நைட்லலாம் கோயிலை திறந்து மண்டையில் தண்ணி ஊற்றுவான். எங்களை பொறுத்தவர் நான் திருமாறன் எப்படியோ அதே போல் தான் உள்ளே இருக்க கர்ப்பகிரகத்தில் இருக்கக்கூடிய இறைவனும் அவர் உறங்குகின்ற நேரம் இரவு பன்னெண்டு மணி நேரத்திலே போய் மண்டையிலே தண்ணியை ஊற்றி அந்த விழா எடுத்து அவர்களுக்கு அபிஷேகம் பண்ணுகிறோம் என்று சொல்வது ஆகம விதிக்கு எதிரானது. தயவு செய்து இந்த மாதிரி செயல்பாடுகளில் ஈடுபட்ட கோயில்கள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்று தென்னிந்திய ஃபார்வர்ட் பிளாக் நாங்கள் சார்பாக நாங்கள் கோரிக்கை வைக்கின்றோம். என்னுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை காப்பாற்ற வேண்டும் என்று சொன்னால் இஸ்லாமியர்களுடைய கலாச்சாரம் பண்பாடுகளை பார்த்து திருந்தி கொள்ள வேண்டும் என்று சொல்லி என் இந்து சகோதரர்களை கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.